இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து சிம்மராசி. மகம் பூரம் உத்திரம் உண்ணாத பாதத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, இந்த குரோதி வருடத்தின் ஆதாய விரயம் என்று பார்த்தால் இந்த வருடம் சிம்மராசியிலே பிறந்த ஆதாயம் இரண்டு பங்கு, விரயம் பதினான்கு பங்கு. ஆதாயத்தை விட விரயம் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் செலவினங்களை முடிந்தவரை குறைத்து கொள்வது நல்லது. என்றால் அதற்குரிய வருமானம் பெறுவதற்கு நீங்கள் மிகவும் உழைக்க வேண்டியிருக்கும். ஆகவே நீங்கள் சிறிது எச்சரிக்கையாக விரயம், அதாவது செலவினங்கள் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மாணவர்கள் தனியாக நீங்கள் படித்தாலே நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மற்ற மாணவர்களோடு சேர்ந்து படித்தால் அவர்கள் சிறிது குழப்பத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக மதிப்பெண்கள் குறையும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மாணவர்கள் தனியாக படித்து முன்னேற முடியும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதில் சிரமங்கள் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்கள் செய்தால் மட்டுமே திருமணம் நல்லபடியாக நடக்கும். அல்லது வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் நடக்கும், உங்களுக்கு குருபலம் கிடையாது. ஆகவே இந்த வருடத்திலே நீங்கள் சிறிது முயற்சி செய்துதான் திருமண காரியங்களை நடத்த முடியும். அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானாதிபதி பத்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் சிறிது மருத்துவ சேவைகள் செய்ய வேண்டியிருக்கும். அல்லது அடுத்த வருடம் என்பது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது குரோதி வருடத்தை விட அடுத்த வருடத்தின் பெயர் விசுவாவசு வருஷம். அந்த வருடம் நிச்சயமாக அடுத்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு வருடம் காத்திருப்பது மிகவும் சிறப்பானது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகவோ அல்லது பதவியில் பிரச்சனைகள் வருவதன் காரணமோ இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சனியுடைய பார்வையும் உங்களுக்கு இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஒரே இடத்தில் வெகுகாலம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது சிறிது பணிவாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுடன் நீங்கள் விதா விவாதங்கள் செய்தால் மிகவும் கடுமையான பிரதேசங்களுக்கு பணிமாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலதிபர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நீங்கள் மிகுந்த கடுமையாக வேலை செய்தால் மட்டுமே லாபத்தை பெற முடியும். அல்லது தொழிலாளர்கள் சிறு சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் செய்ய விரும்பினால், அதாவது வேறு கம்பெனிக்கு மாற்ற விரும்பினால், ஏற்கனவே இருக்கின்ற கம்பெனியில் இருக்கின்ற வேலைகளை விடாமல் அடுத்த வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடினால் சில மாதங்கள் வேலையில்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
விவசாயிகளுக்கு சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வருடம் பயிர் வெள்ள சேதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் விவசாயிகள் பயிரிடும் போது அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்குகளுக்கு சென்று, அரசாங்கத்தின் வேளாண் அரங்குகளுக்கு சென்று எதை பயிரிட்டால் நல்லது என்று அவர்களிடம் கலந்து ஆலோசித்து அந்த விஞ்ஞானிகளிடம் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு நல்ல பயிர்களை பயிரிடுங்கள். ஓரளவு நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். இந்த சிம்ம ராசியிலே பிறந்த பெண்கள், உங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்கிறது. உங்களுக்கும் உங்கள் கணவன்மார்களுக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். மேலும் இந்த வருட கடைசியிலே உங்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலமாக அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே அஷ்டம சனி இந்த வருடம் பங்குனி மாதம் வர இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதாவது அடுத்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய கணவருடைய நன்மைக்காக வீட்டிலே ஒரு கணபதி நவக்கிரக ஹோமம் நடத்தி கொள்வது மிகவும் நல்லது. இந்த வருடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் பங்குனி மாதம். பங்குனி மாதம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் எந்த காரியத்தையும் புதிதாக எந்த காரியத்தையும் தொடங்காமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் காரியங்களுக்கு தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குடும்பத்திலே சிறிது அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை குருபகவான் பார்வையிடுகிறார். மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். உங்கள் தாயாருக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகள் நீங்க நன்மைகளை பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்வையிடுவதனால் தொழில்துறையிலே போட்டியாளர்களை நீங்கள் வெல்வதற்காக மிகவும் கடுமையான முயற்சிகளை ஏற்க எடுக்க வேண்டியிருக்கும். அடுத்து இந்த வருடம் முழுமைக்குமே, அதாவது பங்குனி மாதம் சனி பெயர்ச்சிக்கு முன்பாக, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை முதலே வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் அதில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனியுடைய பார்வை வருகிறது. ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. மேலும் உங்கள் ராசிக்கும் சனியுடைய பார்வை, உங்களுக்கு திருஷ்டி இருக்கிறது. செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே சனியுடைய பார்வை இருக்கிறது. சில காலம் உங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கிய குறைவும் குருடைய பார்வையின் மூலமாக சில காலம் ஆரோக்கியம் ஏற்பட்டு ஓரளவு சமமாக உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் இருக்கும். மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை சித்திரை அல்லது வைகாசி மாதத்திலே மகம் நட்சத்திரத்திலே குலதெய்வத்திற்கு சென்று, குலதெய்வம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று அந்த கோயிலின் முறைப்படி சிறப்பு பரிகாரங்கள் பூஜைகள் செய்துவிட்டு வரலாம். மேலும் ஒவ்வொரு அமாவாசை என்றும் விரதம் இருந்து முன்னோர்களை ஆராதனை செய்தால் அல்லது குலதெய்வத்தை ஆராதனை செய்தால் நிச்சயமாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்த இந்த வருடம் பங்குனி மாதத்திற்கு முன்பாக மாசி மாதத்திலே ஒரு முறை ஆயுஷ மிருத்யுஞ்சய தன்வந்திரி ஹோமம் செய்து கொள்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை வழிபாடு செய்துவிட்டு வரலாம் அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று மீனாட்சி அம்மனை வணங்கிவிட்டு வரலாம். உத்திரம் ஒன்றாவது பாதத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற தாயாரையும் பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்கிவிட்டு வருவது நல்லது. இதன் மூலமாக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடத்திலே அறுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.